எங்கே பிரேமா கிளம்பிட்ட?
நாங்கள் இன்னைக்கு ஷூட்டிங் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பராசக்தி ஷூட்டிங் நடக்குதாம். எங்கள் மாமா பையன் வந்து அங்கே படிக்கிறான் பக்கத்தில் ஸ்கூலில் சிதம்பரத்தில். அவன் வந்து சொன்னான், இதே போல் ஷூட்டிங் நடக்குது சித்தி, நான் சிவகார்த்திகேயன் பார்த்தேன், அதர்வா முரளி இவங்கெல்லாம் பார்த்தேன், ஜெயம் ரவி ஷூட்டிங்கும் நடக்க போதான் சித்தி அப்படின்னு சொன்னானா. சரி நாங்களும் வந்து ஒரு நாள் பார்க்குறோம், ரொம்ப நாள் ஷூட்டிங் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பியிருக்கோம். சிதம்பரம் தான் இப்போ கிளம்பியிருக்கோம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு. ஷூட்டிங் பார்க்க முடியுதா என்னன்னு தெரியல, போய் மொக்கம் வாங்கிட்டு வரோமானு தெரியல. பார்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறோம். உங்களை பார்த்தா சிவகார்த்திகேயன் பார்க்கலான்னு தான் போகிறோம். கிளம்பிட்டோம், போயிட்டு அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஹாய் மக்களே, ஷூட்டிங் பார்க்க போயிருந்தோம். போயிட்டு இப்போ தான் வந்தோம். நாங்கள் வந்து ஷூட்டிங் நான் பகலில் நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போனால் தான் சொல்கிறாங்க நைட்டு ஷூட்டிங் நடந்துச்சு நேற்று நைட்டு, இன்றைக்கி நடக்கலை, இன்றைக்கும் நைட் ஷூட்டிங் தான், நீங்கள் வந்திருக்கிறதே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. சரி அப்புறம் வந்ததுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சும்மா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை மட்டும் சுற்றி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப போயிட்டு இன்றைக்கி நைட்டு திரும்பி போய் பார்க்கலான்னு இருக்கோம். திரும்ப போய் பார்த்துட்டு ஷூட்டிங் பார்க்க முடிஞ்சால் பார்த்துட்டு எப்படி இருக்குது, நாங்கள் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறோம், இல்லைன்னா எப்படி பார்த்தோன்றதை வந்து சொல்கிறோம்.
இதுதாங்க நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் எடுத்த வீடியோ. இந்த ஒரிஜினல் வீடியோ லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். சும்மா அங்கே என்னென்ன நடந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க.
அப்புறம் வந்து அங்கே இன்ஜினியரிங் காலேஜ் நாங்கள் போன ஸ்பாட்டில் வந்து இனிமேல் ஷூட்டிங்கே கிடையாது, வேறு ஸ்பாட்டில் தான் இனிமேல் ஷூட்டிங், வேறு ஸ்பாட்டில் தான் இனிமேல் ஷூட்டிங்னு சொன்னாங்க. அவங்க வந்து அந்த படத்துலேயே நடிக்கிறவங்க போல் அங்கே ஆட்டோ ரிக்ஷாவில் உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, அவங்களாவே சொன்னாங்க, படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க அந்த ஆட்டோ ரிக்ஷாலேயே, நீங்கள் வந்திருக்கிறது வேஸ்ட்டு தான், இங்கே ஷூட்டிங் நடக்காது, நீங்கள் வேஸ்ட்டாக நின்று டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட தான் கேட்டோம். அவங்க தான் சொன்னாங்க நைட்டு ஷூட்டிங் நடக்கும், அதுவும் இங்கே இல்லை இன்ஜினியரிங் காலேஜில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஏன் அங்கே இருக்கணும், நம்ம போயிட்டு நைட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இவங்கள தான் போய் கேட்க சொன்னோம். இவங்கள போய் கொஞ்சம் டீட்டெயில் கேளுங்க, எப்போ நடக்கும் ஷூட்டிங்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொன்னோம். இவங்க போய் கேட்டாங்க. என்ன சொன்னாங்கங்க?
அதுதான் இன்றைக்கி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி நைட்டு தான் எடுத்தோம். முடிஞ்சிட்டு இனிமேல் நாளைக்கு நைட்டு.
நிறைய பேர் வந்திருந்தாங்க பார்த்தீங்களா? ஆட்டோ வச்சுட்டு 2 பேர் வந்திருந்தாங்க வந்து பார்க்கறதுக்கு. நிறைய பேர் அந்த ஸ்பாட்டுக்கிட்ட வந்து தான் திரும்பி திரும்பி போயிட்டே இருந்தாங்க ஷூட்டிங் நடக்கலைன்னு சொல்லிட்டு. நாங்களே அங்கே போயிட்டு 2-3 பேருக்கு ஷூட்டிங் நாங்களும் பார்க்க தான் வந்தோம், நடக்கலை அப்படின்னு நாங்களே சொல்லிட்டு இருந்தோம்.
ஷூட்டிங் பாட்டில் என்னென்ன பார்த்தோன்னா, அவங்க யூஸ் பண்ணுற சைக்கிள், அப்புறம் வண்டி, புல்லட்டு, சைக்கிள் ரிக்ஷா, அதாவது பழைய காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத வந்து
யூஸ் பண்ண
காமிக்கிறதுக்காக இதுமாரி பழைய இதெல்லாம் காமிச்சாங்க. சைக்கிளு, வண்டி.
நிறையா பழைய காலத்து பஸ்ஸு, குட்டி ஒரு வேன் மாதிரி, அந்த எல்லாமே பழைய காலத்து சார்ந்ததாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு ப்ளூவும் ஸ்கை ப்ளூ கலர், ஒயிட்டு அது கலந்த ஒரு ஸ்கூட்டியும், அப்புறம் வந்து ஒரு புல்லட் இருந்துச்சு. அதுவும் பழங்காலத்து புல்லட்டா?
அதுவும் பழசு தான். பழசில் அந்த மாரி புல்லட்டு தான்.
ஆனால் பழசு தான்.
பட்ட பட்ட பட்டன்னு சத்தம் கேட்டுட்டு வரும்.
அந்த மாதிரி சவுண்ட் கேட்கும் போல். அது எந்த வில்லனுக்கா இல்லை ஹீரோக்கா அது தெரியல. ஆனால் இப்போ ஜெயம் ரவி, எஸ்கே, அதர்வா முரளி, அப்புறம் ஹீரோயின், அவங்க 4 பேருமே இங்கே இருக்காங்கன்னு தான் சொன்னாங்க. எல்லாம் இப்போ ரெஸ்ட் எடுத்துருக்காங்க, தூங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆட்டோ ரிக்ஷாவில் உட்காந்துருந்தவங்க யாரையுமே பார்க்க முடியல. எப்படியாவது, ஏன்னா நம்ம ரொம்ப ரொம்ப நாள் எனக்கு ஆசை ஷூட்டிங் பார்க்கணும், எப்படி ஷூட்டிங் எடுக்கிறாங்க, அதுவும் இவ்வளோ பெரிய ஹீரோவா. அதனால சரி 3 ஹீரோ ஒன்றா பார்க்கறதுக்கு டைம் சான்ஸ் கிடைக்குதா, அதனால சொல்லி தான் சரி அதுவும் நம்ம சிதம்பரத்துலன்னா சரி போய் பார்க்கலான்ட்டு போனோம். இதே ரொம்ப தூரமாக இருந்தாலும் போயிருக்கவே மாட்டோம். அதுவும் ஃபங்க்ஷன் டைமில் வேறு எங்கேயுமே போகவே முடியாது. ஆனால் இவங்க ஏதோ கேட்டதுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு 3 ஹீரோவில் யாராவது ஒருத்தங்களை பார்த்தாலே போதும், ஏதாவது சான்ஸ் கிடைக்குதா பார்ப்போன்ட்டு தான் போனோம். நாங்கள் போனப்போ ஷூட்டிங்கே எடுக்கல பகலில். வீட்டில் தூங்கி போல
ஸ்பாட்டு தான்.
ஸ்பாட்டு இதுதான். அங்கே பாருங்க, சைக்கிள், அங்கே சைக்கிள் நிற்கிதுங்க, ஆட்டோ ரிக்ஷா. இதுதான் ஸ்பாட்டு. ஆனால் ஷூட்டிங் நைட்டு நடந்துச்சான்.
நான் இங்கே தான்.
எங்கே வந்திருக்கோனே தெரில இவனுக்கு. எங்கடா போகிறோன்னு கேட்டா போகிறோம்.
கரெக்டாக போகிறான்டா.
ஸ்கூட்டர்லாம் எடுத்துக்க போகலாம்.
இந்த மாதிரி சைக்கிளில் தான் நீ பார்க்கல, நான் வரும்போதே பார்த்துட்டேன் அந்த ஸ்கூட்டரை.
ஸ்கூட்டர் இப்போ தான் பார்க்குறேன். அந்தானே எனக்கு தெரியல. வேன்.
வச்சிருக்காங்க வேற எல்லாம்.
ஷூட்டிங் அவங்க கேட்டால் தெரியுமே.
இதான் ஓட்டுறது. எங்க பாரு, இதுல வச்சிருக்காங்க.
இது ஹீரோவோடது, இது ஹீரோயினோடது.
ஓ ஆமா,
நானே சொல்கிறேன்.
ஜெயம் ரவி அந்த வண்டியில் வருவான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், வில்லனோடது. சாரி, வில்லனோடது இது.
சும்மா சொல்லி
இது வில்லன், இது வில்லி.
இல்லை, சைக்கிளை பாரு.
அந்த சைக்கிளை பாரு, என்ன சைக்கிள்?
இதே மாதிரி தான், அந்த மாதிரி லைட் வச்சு
லைட் வச்சுருந்தா
குறுக்க வந்து நின்னுட்டு.
லைட்டு நடந்துச்சா ஷூட்டிங்? இது வந்து ஹீரோ பைக்கா இல்லை வில்லன் பைக்கான்னு தெரியல. ஆனால் இந்த பைக்கை நாங்கள் திருடிட்டோமே, இந்த பைக்கு கூட நின்றுட்டோமே.
இந்த பைக்கை நாங்கள் படம் வந்தப்போ பார்த்துக்குறோம்.
இந்த ஸ்கூட்டி இது வந்து ஹீரோயினுக்கு தானே?
ஆமாம்,
ஹீரோயின் வருவாங்க அதில்.
ஹீரோ ஹீரோயினுக்குலாம் வருவாங்க இதில்.
உட்காரு.
ஷூட்டிங் பார்க்க வந்தா ஷூட்டிங். இதில் போகலாமா? இதில் போகலாமா?
உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குடா, உட்காந்துக்கோ.
ஆமாண்டா, உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கு.
எங்களை மாதிரி நிறையா பேர் வந்து ஏமாந்து போகிறத நீங்கள் காட்சியில், இந்த வீடியோ காட்சியில் காணலாம். பாருங்கள், இதோ பாருங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு சண்டேன்றதால இன்னைக்கு ஷூட்டிங் இல்லையாட்டுது, காலேஜ் லீவு. ஹீரோ சைக்கிள்ன்றதால இதில் சணல் கட்டியிருக்கான். எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க பாரு. ஹீரோ சைக்கிளை கண்டுபிடிச்சிட்டாங்க.
இது மட்டும் டைரக்ஷன் மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க போல.
ஆமாம், என்ன ஒரு கண்டுபிடிப்பு இல்லை.
பாரு, எல்லாமே ஆப்போசிட்ல இருக்கு, இது ஆப்போசிட்ல இருக்கு பாரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எங்க பாரு, இன்னொரு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறாங்க, டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்க வந்திருக்காருங்க. எல்லாம் அப்படி இருக்கான், இது மட்டும் இந்த சைடு திருப்பி இருக்கான். அதனால இதான் ஹீரோ சைக்கிளாம்.
ரிக்ஷாவில் ஓட்டுறோம்.
ஹீரோ சைக்கிளையும் இதான் ஹீரோ சைக்கிள் பார்த்து விஸ்வாமித்திரன் மறு உருவமா.
நவுரே.
வேற இடத்துல நிற்கிறானா? வேற இடம் இல்லையா? கேட்டு சொல்லலாம், அது கேட்டிருக்கணும். போது பேர் பஸ்ஸு, அது பஸ்ஸில் பின்னாடி உட்காந்து போயிடுமா? பஸ்ஸில் பின்னாடி உட்காந்து. திரும்பி நாங்கள் இப்போ நைட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்து திரும்பி வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நைட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் வீடியோவில். பாய். ஷூட்டிங் போயிட்டு நாங்கள் பட்ட பாடு. ஷூட்டிங் போகல, ஷூட்டிங் பார்க்க போயிட்டு, ஷூட்டிங் பார்க்கறதுக்காக போயிட்டு இனிமேல் ஷூட்டிங்கே பார்க்க போகக்கூடாதுன்ற நிலைமைக்கு ஆகிட்டோம்.
எத்தனை மணி நேரம் நின்னோம் அப்படிங்கிறத நீ சொல்லு.
அன்றைக்கி நைட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல.
7 மணிக்கு போனோம். 7 மணிக்கு கூட இல்லை, 5:30 மணிக்கு போயிட்டோம். 5:30ல தான் நின்னோம்.
அது வந்து மறாத நாள், இது வந்து மொதல் நாள். அந்த இது திரை போட்டு படம் காமிச்சாங்கள்ல அன்னைக்கு சொல்கிறேன் நான்.
ஃபஸ்ட்டு நாள். ஆமாம், 7 மணி.
7 மணிக்கு.
7 மணிக்கு அங்கே இருந்தோம்.
7 மணிக்கு அங்கே இருந்தோம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அந்த இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டோம். அங்கே போனால் க்ரௌடுனா க்ரௌடு, அவ்வளோ க்ரௌடு. அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு ஷூட்டிங் நடக்குது, கரெக்டாக வந்துட்டோம், பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. போனால் அந்த பேரிகேட்லாம் போட்டு எல்லாரையும் நிற்க வச்சுருக்காங்க. நம்ம நடந்து போனால் பின்னாடி இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க. நாங்கள் 5 மணிலேருந்து நிற்கிறோம், 4 மணிலேருந்து நிற்கிறோம், நவுந்து போங்க, அந்தாண்ட போங்கன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் சொல்லிட்டு அப்படியே நவுந்து நவுந்து போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்றுட்டோம். நல்லா ஆப்போசிட்டில் தான் நின்னோம். ரொம்ப தூரமாக தான் நிற்க வைக்கிறாங்க.
ரொம்ப கூட்டம் அதிகம்.
கூட்டம் ரொம்ப அதிகம், செம்ம கூட்டம், நிற்கவே முடியல. ஷூட்டிங் பார்த்துட்டோம் அன்னைக்கு நைட்டு. மொதல் நாள் காலையில் போயிட்டு ஷூட்டிங் பார்க்க முடியாமல் வந்துட்டோம்ல, அன்னைக்கு நைட்டு போயிட்டு ஷூட்டிங் பார்த்துட்டோம்.
ஆமாம்.
என்ன ஷூட்டிங் நடந்துச்சுன்னா, அப்போ வந்து ஒரு பெரிய திரை மாரி போட்டு நான் என்ன நினச்சிக்கிட்டேன், அங்கே நடிக்கிறது வந்து அந்த திரையில காட்டுவாங்க போல், எங்கே நீனே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு நிற்கிறோம்.
நானும் அதான் எக்ஸெப்ட் பண்ணேன். அப்படியே சரி அதில் காமிப்பாங்க போல இருக்கு ஷூட்டிங்கெல்லாம் அப்படின்ட்டு தான் இருந்தேன்.
சரி நம்ம எங்கே நின்னா என்ன தெரிய தானே போகுது, திரை தெரியலன்ட்டு நாங்கள் நின்று பார்த்தா அந்த ஷூட்டிங்கே இதுதான் போல். ஆனால் வந்து பெரிய திரை போட்டு அதில் வந்து படம் காமிச்சாங்க. படம் போட்டு பிளாக் அண்ட் ஒயிட் படம், பராசக்தி படம்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த ஷூட்டிங் வந்து அதில் இப்படி இந்த படத்தை பார்க்குறாங்க. அந்த லீவு நாளில் அவங்க அந்த படம் பார்க்குற மாரி, ஹாஸ்டல் பசங்க படம் பார்க்குற மாரி போட்டிருந்தாங்க. எல்லாம் உட்காந்து படத்தை பார்த்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பார்க்குற மாரி.
அதில் மைக்கில் சொல்கிறாங்க, டேரக்டர் சொன்னாங்க, காதில் வாங்கினீங்களா?
ம். ஆமாம்.
அதில் வந்து இப்போ வந்து சுண்டலும் மல்லாட்டை இருக்கா, சுண்டல் மல்லாட்டை இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆமாம்.
அதை நாங்கள் இப்போ கொடுப்பாங்க, அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு ஹாப்பியாக சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறோம் அப்படின்னு மைக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் அது படம் பார்க்குற சீனுன்னு நினைக்கிறேன்.
அது படம் பார்க்குற சீன் தானே அந்த பராசக்தி படம் தான் நினைக்கிறேன், பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் போட்டிருந்தாங்க. அது உட்காந்து கீழே உட்காந்து பார்க்குறாங்களா சேரில் உட்காந்து பார்க்குறாங்களா தெரியல. ஆனால் எல்லா பசங்களும் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க படம். அதான் நாங்கள் போனப்போ நடந்த சீன், அதுதான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நைட் ஷூட்டிங்கன்றதால ஹீரோ அங்கே இருந்தாலுமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் சிவா ப்ரோ சிவா ப்ரோன்னு மைக்கில் சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ஆமாம்.
அது எந்த சிவா ப்ரோன்னு தெரியல. சரி கொஞ்சமாவது பாத்திர மாட்டோமான்னு பார்த்தா அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, ஒன்றுமே தெரியவும் இல்லை. நாங்கள் பின்னாடி போயிட்டோம், கூட்டத்துக்கு பின்னாடி நவுந்து நவுந்து அவங்க திட்டுவாங்களோன்னு போயிட்டதால எங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
சரியாக கவனிக்க முடியல, தெரியல.
அதனால் நாங்கள் திரும்பி வந்துட்டோம், வீட்டுக்கே வந்துட்டோம். பார்க்கல கொஞ்சோண்டு. அது எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் நின்றுருவோம், கால் மணி
படம் பார்க்குறேன் ஒரு 10 நிமிஷம் பார்த்தோம்.
10 நிமிஷம்தான். அது எங்களுக்கு எட்டி பார்க்கவும் தெரியல. அந்த இருட்டில் அங்கே ஹீரோ எடுத்திருந்தாலும் பார்த்துருக்கவும் முடியாது.
ஆமாம்.
அதனால சொல்லிட்டு வந்துட்டோங்க நாங்கள் அன்றைக்கி. அப்புறமா திரும்பி மறாத நாள் சரி கடைசியாக இன்னைக்கு போய் இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போனோம்.
ஃபைனல் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னாங்க.
மறாத நாள் காலையிலையும் போனால் அன்றைக்கும் ஷூட்டிங் நடக்கலை. வெறும் ஷூட்டிங் ஸ்பாட்டு மட்டும்தான் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு
நைட்டு தான் பக்கத்தில் இருக்கிறவங்க நைட்டு நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
நைட்டு நடக்கும், நைட் ஷூட் தான் போயிட்டு இருந்தது போல்.
வாட்ச்மேன் தான் சொன்னார்.
அப்போ நைட் ஷூட் நடக்கும்னு சொன்னதால் சரி இன்னும் ஒரே ஒரு தடவை போய் பார்க்கணும்.
வாட்ச்மேன் சொன்னார்.
எத்தனை தடவை போயிருக்கோம் பாருங்கள்.
கிட்டத்தட்ட 2 2 4 நட போயிருப்போம்.
4 தடவை போயிட்டோம். சரி யாரையாவது பார்த்துட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இது ஒரு சின்ன ஆசை தான். ஆனால் ஆசைப்பட்டேன்னு வந்து போய் பார்த்ததுலேருந்து இதுக்கப்புறம் எங்கே ஷூட்டிங் நடந்தாலும் போய் பார்க்கவே மாட்டேன். அந்தளவுக்கு நொந்து போயிடுச்சு. அங்கே போயிட்டு சரி நைட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். மொதல் நாள் அன்றைக்கி சொன்னோம்ல, அன்றைக்கி அந்த திரை போட்டு படம் போட்டிருந்தாங்கன்னு. அன்னைக்கு யாரோ வீடியோலாம் எடுத்துட்டாங்களாம். அதனால சொல்லிட்டு மறாத நாள் யாரையும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். மறாத நாள் நாங்கள் 5 மணிக்கே போயிட்டோம். உள்ளே விடவே இல்லை. 2 பவுன்சர் அப்படியே கேட்டுக்கிட்டே நின்ட்டாங்க, உள்ளே விடவே இல்லை. அப்புறமா அங்கே ஒரு ஆட்டோக்காரன் தான் எங்கள் வீடு இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்னதும் இவங்க போயிட்டாங்க.
ஆமாம், நான் தான் போய் வீடு உள்ளார தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் உள்ளார.
எனக்கு பயமாக வந்து நான் நின்றுட்டேன். இவங்க சொல்லிட்டாங்க வா வான்னு சொன்னாங்க. எனக்கு பயம், எங்கேயாவது உள்ளே விடலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு போனாலும் திருப்பி ஷூட்டிங் பார்க்க நிற்கக்குள்ளே பார்த்துருவாங்கல்ல, அதனால சொல்லிட்டு நான் வரல. அப்புறமா இவங்க வான்னு கொடுத்து போயிட்டேன். உள்ளே விட்டுட்டாங்க. அங்கே போய் இவங்க வீடு இங்கே தான் இருக்கும், எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே தான் அந்தாண்ட இருக்குன்னு, எவுத்தாண்ட இருக்குன்னு, இந்த டேர்னிங்கில் இருக்குன்னு ஏதோ இவங்க விட்டாங்க, கதையாக விட்டாங்க. கடைசியில் அந்த டேர்னிங்லலாம் வீடு தான் இருந்திருக்கு. சரி போங்கன்னு அப்புறம் பக்கத்தில் ஒருத்தவங்க அங்கே நின்னாங்க. அவங்களும் இவங்க லோக்கல் ஆள் தான் இருக்காங்க, யாருன்னே தெரில. அவங்க சொன்னதால சரி போங்கன்னு விட்டுட்டாங்க. அதுவும் டவுட்டு தான் அவங்களுக்கு. விட்டதும் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம், நேராக நடந்து போய் பின்னாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கே உட்காந்துருந்துட்டோம். ஒரு 6 மணிக்கு நடக்கும், 7 மணிக்கு நடக்கும் ஷூட்டிங் சொன்னாங்களா, சரி அத்தனை மணிக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருந்தோம். உட்காந்தோம் 6 மணி வரைக்கும் விடலை, 7 மணிக்கும் விடலை. அன்றைக்கி க்ரௌடாக இருக்கும்னு சொன்னல, அன்றைக்கி மொதல் நாள் போய் க்ரௌடு பார்த்தோம். அதுமாரி க்ரௌடை பார்த்தா உள்ளே போயிடலாம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாரையுமே உள்ளே விடலை. எல்லாம் நடந்துட்டு போயிட்டு தான் இருந்தாங்களே வச்சு யாரையும் உள்ளே விடலை. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறவங்களையும் ஹாஸ்டல் பசங்களையும் தான் உள்ளே விட்டாங்க. அதான் ஹாஸ்டல் பசங்கன்னா ஐடி கார்டு காமிக்க சொல்லி தான் அவங்க உள்ளே விட்டாங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே விடலைங்க. 5 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். அது வரைக்கும் வெளியில் திரும்பி அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்துட்டு வந்தாண்ட வந்து இந்த மெயின் கேட்லேயே நிற்கிறோம் நிற்கிறோம் நிற்கிறோம். விடுவாங்க விடுவாங்க, லேட்டானா விடுவாங்கன்னு. நாங்கள் மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் அப்பா பச்சை குழந்தைங்களாம் தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நிற்கிறாங்க. இவ்வளோ பேர் வந்து இங்கே நின்னாங்க.
ஒரு ஆர்வம் தான், பார்க்க முடியுமா அப்படி.
அப்பயும் பார்க்க முடியல யாரையுமே. அப்புறமா கடைசியாக சரி கிளம்பலாம் கிளம்பலான்னுட்டு நின்றுட்டுருக்குள்ள தான் ஒரு கார் வந்துச்சு. டக்குன்னு இவங்க ஃபோனை வாங்கி சரி பார்த்துட்டேன் நான், அது அதர்வா தான் பார்த்துட்டேன். ஏன்னா அதுக்கு முதல்லயே மொதல் நாள் நைட்டு வந்து ஷூட் பார்த்துட்டு போனோன்னு சொன்னல, அன்னைக்கு திரையில படம் போட்டாங்கன்னு. அன்னைக்கு இவங்க என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. டைம் ஆயிடுச்சுன்ட்டு அழைச்சிட்டு பைக்கில் உட்காந்துட்டு இப்படி திரும்புகிறோம். கரெக்டாக அந்த மெயின் கேட்டுக்கிட்ட ஒரு கார் போகுது. பார்த்தா அதர்வா முரளி அதில் உட்காந்துருக்காங்க. ஃபேஸ் இந்த ஒன் சைடு பார்த்தேன். நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம். அதேமாரி அன்னைக்கு மறுநாளும் கிளம்ப போகிற டைமில் அதர்வா முரளி தான் பார்த்தோம். கார் வருது, ஆப்போசிட்டில் பார்த்துட்டு நல்லா உத்து ஃபேஸு இந்த பஃப்னு முடி வச்சுட்டு இங்கெல்லாம் அப்படியே சுருள் முடியாக கிடக்கு. உட்காந்தாங்க முன்னாடியே டிரைவர் பக்கத்துலேயே.
பார்த்துட்டேன் நான். உடனே இவங்கள்ட்ட ஃபோன் வாங்கி கொடுங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களும் அதர்வா அதர்வா அதர்வான்னு கத்துறாங்க. அப்புறமா இவங்க ஃபோனை வாங்கி நான் வீடியோ எடுக்காட்டியும் கார் போயிடுச்சு. லைட்டாக அவங்க பின்னாடி இப்படி அந்தாண்ட சைடு இருக்கிறவங்களாம் டாட்டா சொன்னாங்களா, அப்போ தான் பேக் சைடு பின்னாடி மண்டை மட்டும்தான் தெரியும் அந்த வீடியோவில். நல்லா நான் பார்த்துட்டேன், வீடியோவில் கவர் பண்ண முடியல. கடைசியாக இத்தனை நாள் போனதுக்கு அந்த அதர்வா முரளியை மட்டும்தாங்க பார்த்தோம், மற்ற யாரையுமே பார்க்க முடியல. எஸ்கேலாம் போயிட்டாங்க, அவங்களுக்கு ஷூட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு தெரியல. அவ்வளோதான். இதுதான் நாங்கள் ஷூட்டிங் பார்த்த எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கப்புறம் எங்கே நடந்தாலும் ஷூட்டிங் பார்க்க போகவே மாட்டோம் நாங்கள். அதர்வா முரளி வீடியோ எடுத்தேன்னு சொன்னல, லாஸ்ட்டாக லைட்டாக தெரியும், அவ்வளோதான். அது லைட்டாக நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள்.
சூப்பராக இருக்காங்களே.
வீடியோ எடுக்கிறதுக்குள்ள போயிடுச்சுடா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.